ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு வடகொரியாவை பற்றின பலரும் அறியாத சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உலகிலே வடகொரியா மிகவும் பயங்கரமான நாடு. இந்த நாட்டிற்கு செல்லும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தால் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா அவ்வளவு பயங்கரமாக இருக்கும் மற்றும் விசித்திரமான சட்டங்கள் கொண்டது. இந்த நாட்டோட சிட்டிசனாக இல்லைன்னு நினச்சி சந்தோஷப்படுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு இந்த நாட்டில் வாழும் மக்களுக்கு எந்த ஒரு செயலை செய்வதில் சுதந்திரம் இல்லை. எல்லாமே அரசாங்கத்தின் விதிமுறைகளை தான் கடைபிடிப்பது போல இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், டிவி பார்க்கணுன்னா கூட இல்லை பேசுனா கூட விதிமுறைகள் உள்ளன. Number 1, punishment. North கொரியாவில் ஒருவர் தப்பு செஞ்சு ஜெயிலுக்கு போயிட்டா அந்த குற்றவாளிக்கு 3 தலைமுறை தண்டனை அளிக்கப்படும். அதாவது இந்த குற்றவாளிக்கு இறந்த பின் அவரது மற்ற 2 தலைமுறையான அவரது மகன், பேரன் தண்டனை அனுபவிக்க வேண்டும். நம்பர் 2, வடகொரியாவில் அரசாங்க அதிகாரிகள் பெர்மிஷன் இல்லாமல் இன்டர்நெட் சுதந்திரமாக பயன்படுத்த முடியாது. மேலும் வடகொரியாவில் குவாங் யங் என்னும் தனி வெப்சைட் அந்த நாட்டுக்கு உள்ளது. இது வடகொரியாவில் நகரங்களை மட்டும் இணைக்கும். Number 3, dog kills a man. அதிபரை எதிர்த்தால் வரும் பிரச்சனை. லேட்டஸ்டாக வடகொரிய அதிபர் கிம் ஜாங் யுங் தன் உறவினர் இராணுவ அதிகாரியுமான ஜெங் ஹோங் என்பவர் எதிரான செயல்களில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டப்பட்டு கடுமையான ஒரு தண்டனை கொடுத்துருக்காங்க. அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ், கடும் பசியுடன் இருந்த 120 நாய்கள் அடைக்கப்பட்ட கூண்டில் நாய்களுக்கு உணவாக நாய்க்கூண்டில் அடைத்துவிட்டு ஷெங்ஷோங்கை நாய்கள் கொன்றுவிட்டனர். Number 4, the world most dangerous border. வட மற்றும் தென்கொரியா பார்டர் மிகவும் டேஞ்சரானது. அதிலும் வட கொரியாவில் இந்த எல்லையில் ஒரு அழகிய போலியான நகரம் அமைக்கப்பட்டு இதனால் தென் கொரிய மக்களை இந்த நகரத்துக்குள் வரவழைத்து அடிமையாக்கி கொள்ளலாம். உண்மையில் அந்த ஊரில் யாரும் வசிப்பதில்லை. இது பேய் நகரம் என அழைக்கப்படுவார்கள். இதுவும் நம்ம இந்தியா பாகிஸ்தான் மாதிரி தான். Number 5, vehicle not allowed. என்னது வெஹிக்கிள் நாட்ஸ் அலௌடா? ஆமாங்க, வடகொரியாவில் இராணுவத்தினர் மற்றும் அரசாங்க அதிகாரிகள் மட்டும்தான் வாகனங்கள் வைத்து கொள்ள முடியுமாம். ஒரு இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு சுதந்திரமாக செல்லக்கூட அரசாங்க அனுமதி வேண்டுமாம்.
This photo shows North Korean soldiers hitchhiking on an empty road.
இந்த வீடியோ பாருங்களேன்.
North Korea would never admit this, but they don't have enough cars to transport soldiers. Also, most people can't afford to drive, which is why there's so few cars on the roads.
பார்த்தீங்களா வியூவர்ஸ், எவ்வளோ பிளாங்காக இருக்குன்ட்டு. ஆள் நடமாட்டமே இல்லாமல் வண்டியும் போகாமல் அவ்வளோ பிளாங்காக இருக்குது. Number 6, rules for an hair style. இந்த நாட்டின் ரூல்ஸ் படி பெண்கள் 28 வகையான ஹேர் ஸ்டைல்களை மட்டும் பின்பற்றலாம். அதிலும் திருமணமானவர்கள் அவர்கள் தங்கள் கூந்தலை குட்டையாகவும், திருமணமாகாத பெண்கள் தங்கள் கூந்தலை நீளமாகவும் வைத்திருக்க வேண்டுமாம். ஆண்கள் எடுத்துக்கொண்டால் 5 சென்டிமீட்டருக்கு மேல் முடி நீளமாக இருக்கக்கூடாது. சற்று வயதானவர்கள் என்றால் 7 சென்டிமீட்டர் வரை முடியை வைத்துக் கொள்ளலாம்.
Number 7, no rest for work. வடகொரியாவில் உள்ள மக்கள் வாரத்திற்கு 6 நாட்கள் கட்டாயம் வேலை செய்யணும். மீதி ஒரு நாள் ஏதாவது ஒன்று சொல்லி வேலை வாங்கிடுவாங்களாம். மொத்தத்தில் இந்நாட்டில் உள்ள மக்கள் ஓய்வு கிடையாது. நம்பர் 8, ஜீன்ஸ் அணிவது சட்டவிரோதம். வடகொரியாவில் ஜீன்ஸ் அணிவது என்பது சட்டவிரோதமான செயலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏனெனில் இது அமெரிக்க ரூல்ஸை வெளிப்படுத்துகிறதாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி சுவாரஸ்யமான நியூஸை நீங்கள் பார்க்க நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.